எல்லாத்துக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு உங்கள் எல்லா வீட்டிலும் நலமாக இருக்க வேண்டும் நான் கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து உங்களின் தோஸ்டாக இருக்கிறதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தாழ்மையாக சொல்லிவிட்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு எதோ பிடிக்கவில்லை என்றால் கமெண்ட் செய்யவிடுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம அந்த குதிரை மனுஷன் அப்படியே பறந்து அடிக்க போகும்போது திடீர்னு பார்த்தா அவனை ஏதோ ஒன்று ஹிட் பண்ணுது. ஹிட் பண்ணோடனே அவன் பறந்து போய் கீழே விழுகிறான். விழுகிற ஃபோர்ஸில் வந்து நம்ம குயின் வந்து என்னடான்னு போய் பார்க்குறா. குயின் பார்த்துட்டு என்னடா இது இப்படி போய் விழுகிறான்னு சொல்லிட்டு குயின் பார்த்துட்டு பேசி சொல்லிகிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு அவன் வந்து சப்பானி மாதிரி நஞ்சு போய் கிடக்குறான். நஞ்சு போயிட்டு யார் அது அப்படின்னு பார்த்தா மேலே பார்த்தா ஒரு ஏதோ ஒரு உருவம் தெரியுது. கொடூரமாக ரெண்டு கண்ணு தெரியுது. அந்த உருவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளில தெரியுது. லைட்டுக்கிட்ட வர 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 அதோட ட்ராகன் கொடூரமான ட்ராகனாக தெரியுது. அந்த ட்ராகனோட ஃபுல் உருவத்தை பார்த்தோன்னே நம்ம இவனுக்கு அள்ளு விட்டுருச்சு குதிரை பிடிச்சிருக்கு. என்னது இப்போ நான் எப்படி அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல இருந்த செத்து போன ட்ராகன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தங்கமாக மாறி வாலாக மாறிடுச்சு. அதை பார்த்துட்டு நம்ம குயினுக்கு இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி நம்ம குயின் அப்படியே சிந்திக்க, ஆனால் அது ஃபுல்லாக ஒரு டேக் ஓவர் பண்ணுற மாதிரி அவங்க இருக்கிறது ஒரு சின்ன இருக்கிற மாதிரி கொலையில் இருக்க மாதிரி இருக்குது. பார்த்தா எப்படி இது சாத்தியம் ஆகும்னு சொல்லிட்டு இருக்க டைமில் டக்குன்னு ஒன்று ஹிட் பண்ணுது. பார்த்தா அது ட்ராகனோட கால் ஹிட் பண்ணதில் அந்த குதிரை மனுஷன் நஞ்சு போயிட்டான். அதை பார்த்துட்டு எப்படி இந்த பட்டி ட்ராகன் இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோ சாக்காக குயின் வந்து அப்போதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு இந்த ஒரு மாதிரி ட்ராகன் சொல்லுவாங்க. ஃபுல்லாக அங்கேருந்து தங்கெல்லாம் வேனிஷ் ஆயிடுச்சு. வேனிஷ் அங்கே இருந்த இடத்துல வேனிஷ் ஆகி பறந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம பறக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ட்ராகன் பேசுது, நீங்கள் குயின் தானே அப்படின்னு அது கேட்க, அது குயின் வந்து அந்த ட்ராகனோட பாசையை பேசுகிறாங்க. அதில் வந்து ஆமாம் நான் தான் அந்த குயின் சொன்னோடனே அது அழுக ஆரம்பிச்சிருச்சு. ட்ராகன் அழுதுட்டு அப்படியே திடீர்னு அது உடம்ப வந்து மாற்றிக்கிச்சு. மாற்றிட்டு பார்த்தா அது ஒரு விமனாக மாறிடுச்சு. விமனாக மாறிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டு ஏன் நீ இத்தனை நாள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி போய் கட்டி பிடிச்சிருச்சு. நம்ம குயின் வந்து சரி பரவாயில்ல அழுகாத அப்படி சொன்னோடனே பாஸ்ட்டு காட்டுறாங்க. பாஸ்ட்டில் வந்து ஒன்று உடையுது. என்னென்னு பார்த்தா ஒரு கால் வெளியில் வருது. அந்த கால் விட்டு பார்த்தா ட்ராகன் இருக்குது. அந்த ட்ராகனுக்கு அடுத்து பார்த்தா அந்த ட்ராகனை வந்து நம்ம குயின் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் நம்ம குயின் வந்து அந்த ஒரு இதில் குடிச்சிட்ருக்காங்களே அந்த கோப்பை, அதுக்கு தான் இப்போ சண்டை விட்டுட்டு இருந்தாங்க விளங்காதவங்க. அந்த ட்ராகன் அந்த குயின் கூடயே சுற்றிட்டு இருக்க குயின் வந்து அதை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்க மேலே குயினை ட்ராகனை வச்சு ஃபைட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. குயின் இந்த வாருக்கெலாம் அந்த ட்ராகனை கூட்டிகிட்டு தான் போய் வார் பண்ணுறது. அப்போ தான் இந்த எம்பரரை க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த ட்ராகனை வச்சு ட்ராகனும் அவங்களும் சேர்ந்து அப்படி க்ரியேட் பண்ணதில் பவர்ஃபுல் எம்பரராக க்ரியேட் ஆகிறாங்க. குயினாக இருக்காங்க, டீமன் குயினாக. அவங்க அவ்வளோ போகிற டைமில் தான் அப்போ அந்த இடத்துல டெலி போயிட்டாங்க. அந்த டெலிபோர்ட்டான ஃபஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டெலிபோர்ட்னோடனே இவங்க வந்து மீட்டிங் போட்டிருப்பாங்க. மீட்டிங்கில் வந்து நம்ம குயின் அந்த ட்ராகன் குயின் இருக்கும்.
அப்போ தான் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம குயின் போன அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஸ்கஷனில் வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்மளோட அந்த பிஏ வந்து என்கிட்ட அந்த ஜெனட்டிக்கு உங்களோட முடி இருக்குது, அதை வச்சு நான் திருப்பி அவங்கள கொண்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் நம்ம குயின் வந்து அந்த ட்ராகன் குயின் வந்து நான் வாட்டுக்கு போய் உட்காந்துட்டு அந்த கோப்பையை வச்சுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டு அப்படியே படுத்துட்டான். படுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாளாக நாளாக அது அப்படியே உருகி பனி பனி வருது. அதோட ஒரு மலை மாதிரி ஆகி ஒரு மலை சேஃபுக்கே வந்துடுச்சு. அவள் இருந்த இடம் அந்த ட்ராகன் குயின் இருந்த இடத்தம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் கடந்து போகிறது எல்லாமே மாறிடுச்சு. அத்தனை நாள் நான் கிடந்தேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்குது ட்ராகனு. அதை பார்த்துட்டு நம்ம குயினுக்கு சரி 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 உன்னோட டீமன் கிங் லெவலில் இருக்க நீ அப்படி சொல்லிட்டு இருக்கோன்னு அழுதுகிட்டே அதுக்கு என்ன பண்ணு அழுதுகிட்டு இருக்க. நம்ம ஹீரோ என்னம்மா நான் பறந்துக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் பண்ணுமா, நம்ம சிஸ்டர் பண்ணுற பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டருக்கு சொல்ல, என்னம்மா உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு நீங்கள் கொடுத்த பழம் நசுங்கி போயிடுச்சு, எனக்கு ரொம்ப அழுகையாக இருக்குன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான் உக்காளி. சிஸ்டர் ஒரே காமெடி தான். சிஸ்டர் பண்ணுற காமெடியை பார்த்தா எனக்கே காமெடியாக தான் இருக்குது. நம்ம ஹீரோ வந்து பரவாயில்லம்மா, சரி சரி நீ ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு உடனே சிஸ்டர் நம்ம குயின் வந்து பார்த்துட்டு என்னடா இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அடுத்து இங்கிட்டு பார்த்தா நம்ம ட்ராகன் வந்து கட்டி பிடிச்சிக்கிச்சு, விடவே இல்லை. அப்படியே அங்கிட்டு பார்த்தா ஹீரோவை பார்த்து முறைக்குது, டேய் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நீ யாரா நீ என் குயின் கூட இவ்வளோ ஜாலியாக பேசுகிறேன்னு சொன்னோடனே நான் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், உன்னைய பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி ஹீரோ சொல்ல, அதை பார்த்தா அவளுக்கு இன்னும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இவளை கொன்றலாமான்னு சொல்லி ட்ராகன் வந்து அவளோட ஸ்கெல்லேருந்து செலிட்டன் எடுத்து ஒரு பவரை யூஸ் பண்ணி அடிக்க போகும்போது டக்குன்னு ஒரு ஒளி ஓட்டம் தெரியுது. என்னன்னு பார்த்தா அவர் ரிஃப்ளெக்ஸ் ஆகிட்டான். இந்த குதிரை மனுஷனுக்கு என்னாச்சோ அதே தான் ரிஃப்ளெக்ஸ் ஆனோடனே அவ ட்ராகன் குயினுக்கு ஒரே சாக்கு, இது எப்படி நடந்துச்சு, இது என்ன டைம் எதுவும் புரியல, லைட் அடிச்சிச்சு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொன்னோடனே என்னது ஒன்றும் ஆகலையான்னு சொல்லி மூச்சு இப்படி ஒரு மாதிரி ஆகி அவன் வந்து கை கொடுத்து தூக்கிட்டு வரான் ஹீரோ. அதை பார்த்துட்டு நம்ம ட்ராகனுக்கு அல்ல இருக்கு அல்லையை பிடிச்சிருச்சு. ஐயோ நீ எதுவும் பண்ணிடுறேன்னு சொல்லி பண்ண don't do இது இஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே கை பிடிச்சி தூக்கி விடுறேன் நம்ம ஹீரோ. கை பிடிச்சி தூக்கி விட்டு உனக்கு ஒன்றும் பரவாயில்லையா, நான் ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோன்னு சொன்னோடனே ஒன்றுமே புரியல நம்ம சிஸ்டர் என்னது ட்ராகனுக்கு. நம்ம குயின் வந்து ஒரு மாதிரி சாக்காக, என்னது நீ ரெண்டு பேரும் அவங்க மேலே ஏற்றிட்டு தான் போவியா அப்படின்னு சொன்னோடனே ஒரு மாதிரி இமேஜின் பண்ணி நான் மாதிரி பண்ணுறேன். அடுத்து குயின் வந்து ஒரு சொடக்கு போடுறான். சொடக்கு போட்டவுடனே அப்படியே வந்து டெலிபோர்ட் ஆகிட்டாங்க.
டெலிபோர்ட் ஆகி திருப்பி பழைய இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்பா வந்து என்னது இது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டிராகன் சொல்ல, நம்ம ஹீரோ இதுதான் என் வீடுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம சிஸ்டர் வந்து வாந்தி எடுக்கிறா. அவளுக்கு இந்த மாதிரி டெலிபோர்ட் பண்ண மாதிரி முன் அனுபவம்லாம் இல்லை, இப்படி வந்த அனுபவம் இல்லாதனால ஒரு மாதிரி வாந்தி எடுத்து அப்படியே சுருண்டா. என்ன ஓகேவாம்மான்னு கேட்க, குயின் வந்து பரவாயில்லையா பார்த்துக்கோன்னு சொல்லி அப்படி நம்ம ஹீரோ வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறான். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு, சிஸ்டரை கூட்டிகிட்டு போனோடனே இங்கே வந்து குயின்கிட்ட வந்து நம்ம ட்ராகன் வந்து பேசிக்கிட்டு இருக்குது. என்னது நீங்கள் எப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க போல, அப்போ தான் நம்ம குயின்ஸ் வந்து சொல்கிறோம், இப்படி நான் அந்த கத்தி இருந்துச்சு, அந்த கத்தியை நான் போய் தொட்டு அப்படி தான் போய் வந்தேன்னு சொன்னோடனே, அப்படியா அப்படியான்னு சொல்லி நம்ம ட்ராகன் வந்து கேட்குது. ஆமாம் ஆமாம், இங்கே வந்துட்டு இவனை பார்த்தேன், இவன் கூட சண்டை போட்டு என்னென்னமோ நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம இதெல்லாம் நடந்துச்சான்னு சொல்லி நம்ம ட்ராகன் ஆச்சரியமாக கேட்டுட்ருக்க, என்னோட இதில் வந்து அந்த ஏதோ டீமன் குரூப் மாதிரி இருக்குது, அந்த கோஸ்ட் குரூப்பை வந்து நீ புடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைமில் நான் பார்த்துக்கிறேன் குயின்னு சொல்லிட்டு ட்ராகன் சொல்ல, அது மெயினாக பாருன்னு சொல்லிட்டு நம்ம குயின் வந்து அப்படி ஒரு மாதிரி சொல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டோடனே நம்ம குயின் வந்து சரி நீ போ கிளம்பு நீ போய் பாருன்னு சொன்னோடனே குயின் வந்து இந்த ட்ராகனுக்கு டக்குன்னு கிளம்பிட்டு அவன் பவர் யூஸ் பண்ணிட்டு நான் போய் அதை நான் பார்த்துக்கிறேன் குயின், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த பொறுப்பை நான் மீறிய மாட்டேன், நான் அதை செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோடு பறந்து போக, பறந்து போன அடுத்த செகண்டில் வந்து ஏதோ ஒன்று மிசைல் மாதிரி பறந்து போய் சடான்னு ஒரு அடி, உங்கள் வீட்டு அடியில் எங்கள் வீட்டு அடியில் பலமான அடி அடித்ததில் பொம்முன்னு போட்டு அடி மரணத்தனமாக அடிச்சுட்டு, ஆனால் அது வந்து தப்பிச்சிருச்சு. என்ன ஒரு புல்லட்டில் நான்லாம் மடிய வேணா, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ராகன் வந்து பார்க்க, அங்கே நம்ம அதை யார் இந்த க்ரீச்சர் இதை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி நம்ம செகண்ட் லெவலு ஃபஸ்ட் லெவல் முடிஞ்சு செகண்ட் லெவல்னு சொல்லி டக்குன்னு மிஸ்ஸு போட நம்ம ட்ராகன் என்ன சாக்கா பார்க்க ஒரு மிஸ்ஸில் டப்புன்னு வந்து அடிக்க போகும்போது நம்ம அந்த ட்ராகன் வந்து வாலை வச்சு தடுத்துடுச்சு. என்னையே அடிக்க முடிஞ்சுன்னுட்டு இருக்க டைம் நான் டக்குன்னு பார்த்தா மூஞ்சி மாறிடுச்சு, என்னடா இத்தனை மிசைல் வருதுன்னு, மிசைல் இத்தனை மிசைல் வருது போட்டு கொடூரமான மிசைலு இது தேர்டு லெவல் அட்டாக்குன்னு சொல்லிட்டு போட்டு பொழந்து எடுத்துருச்சு. இதான் பார்த்தா எல்லா மிசைலும் போட்டு சடா சடான்னு போட்டு டப்பு டப்புன்னு அடிச்சு, உங்கள் நீ மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொன்ன மாதிரி அடித்து பிரித்து எடுத்துருச்சு. இன்னும் இது பத்தலையான்னு சொல்லி தேர்ட் லெவல்னு சொல்லிட்டு தேர்ட் லெவலுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. தேர்ட் லெவல் ஆகி டாக்கை வந்து அப்படி ஸ்டாப் நிப்பாட்றே இல்லை உன்னை கொல்லவான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குரல் கேட்குது. பார்த்தா நம்ம அங்கிட்டு கிட்ட நம்ம குயின் வந்து பெரிய உருவத்தோட பண்ணோன்னே நம்ம பையனுக்கு அள்ளு விட்டுருச்சு நாய்க்கு. நம்ம இவ மண்ணாங்கட்டி பரம்பரை மாதிரி பறந்து கிடக்குறான்.
அப்படியே அந்த சீனை கட் பண்ணிக்கிட்டு காட்டினா நம்ம ஹீரோ வந்து இந்த பழத்தை கட் பண்ணி ஜூஸ் போட்டு நம்மளோட சிஸ்டருக்கு கொடுக்குறான். என்னோட அன்பான பிரதருன்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர் சொல்லிவிட்டு அப்படின்னு சொல்லி ஜூஸை குடிக்கிறான். ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மடக்கு போகுது. இவளுக்கும் அதே மாதிரி ரியாக்ஷன் நடக்குது உள்ளுக்குள்ளே உடம்புக்குள்ளே. அப்படியே அதோட எனர்ஜி ஃப்ளோ ஆகி அவளோட பிரெயின், நெர்ஃபு, இந்த பிளட் லைனு அது எல்லாத்தையும் போய் கனெக்ட் ஆக்குது. அதை பார்த்துட்டு அவளுக்கு ஒரு மாதிரி பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகுது. பவர்ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆனோடனே அவளோட பாஸ்ட் வருது. பாஸ்ட்டில் அந்த நன்னு வந்து வரா. நன்னு வந்தோடனே அவள் வாயிலேருந்து ஏ உன்னை கொல்ல போகிறேன்னு சொன்னோடனே அவளுக்கு ஒரே மாதிரி அழுக வருது. பாஸ்டில் என்ன நினச்சுன்னு சொல்லி நம்ம ஹீரோ அப்படியே மட்டை ஆகிட்டான். திடீர்னு கதவை திறக்கிற சவுண்ட் கேட்குது. யாருன்னு பார்த்தா நம்ம சிஸ்டர் நம்ம குயின் வந்தோடனே குயினை பார்த்துட்டு சரி சரி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பக்கத்தில் போய் உட்காந்து, சரி உன்னோட ஸ்டோரியெலாம் நான் பார்த்தேன், இப்படிலாம் நினச்சிட இருந்து அதெல்லாம் விட்டுருன்னு சொல்லிட்டு நான் யாருன்னு நீ நினைக்கிற சொல்லிட்டு நான் தான் குயின்னு சொன்னோடனே, குயினை யார் ட்ராகன் குயின்னு சொல்லிட்டு அதோட கையில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குதுன்னு அவளுக்கு அல்லாயிருச்சு. அப்போ நீங்கள் தான் ட்ராகன் குயினான்னு சொல்லி டீமன் குயினான்னு சொல்லி ஷாக் ஆகிட்டா. ஆமாம் ஆமாம் டீமன் குயின் தான் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல, அப்போனா உங்களுக்குள்ளே இப்படி தான் நீங்கள் இன்னும் சண்டை போட்டிருப்பீங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு அவ்வளோ கொடூரமாக சண்டை போட்டிருப்பீங்களோ, சண்டை போட்டு அடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு லவ் பண்ணி அப்படியே ஒன்றா இப்போ ஒன்றா வாழ்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குயின் சொல்ல, அதை பார்த்துட்டு நம்ம குயின் வந்து அப்படிலாம் இல்லை ஆமாம் ஆமான்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்ல, குயின் வந்து அப்படியே பார்க்க இவளுக்கு ஒரு விருப்பம் இருக்கும்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு மாதிரி முழிக்க, இவன் வந்து நம்ம சிஸ்டர் வந்து அப்படியே சரி அப்படின்னு சொல்லி சோகமாக மூஞ்சி வச்சுருக்கா. என்ன என்ன சோகமாக வச்சுருக்கேன்னு சொல்லி நம்ம குயின் வந்து கேட்க, அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்க.